Hi friends, welcome to our channel sites Alapparaigal. Channel புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிங்க. இது நிறைய வீடியோ போடணும்னு நினச்சேன், ஆனால் சைட்டில் என்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி கோஆப்ரேட் பண்ணி ஷூட் பண்ண முடியல. இந்த ரீல்ஸ் எடுக்கிறதுக்கே கண்ணு மொழியெலாம் பிரிங்கிடுது. லாங் வீடியோ நிறைய ஏதாவது இந்த வேலை விஷயமா எக்ஸ்பிளைன் பண்ணி போடலான்னு பார்த்தா எடுக்கிறதுக்கு டைம் கிடைக்கல. சைட்டில் வச்சு அதை என்னால் ஷூட்டும் பண்ண முடியல. நிறைய தடங்கள் இருக்குது. ப்ளஸ் சைட்டில் கொண்டு போய் நான் வச்சு ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அதுவும் எடுக்க முடியல. ஏன்னா நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது, உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். நம்ம சைட்டெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறது அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரீல்ஸ் போடுறதே பெரிய விஷயமா இருக்கும். ஒவ்வொரு ரீலும் போட்டு ஏகப்பட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் நிறைய இருக்குது பின்பக்கம். உங்களுக்கு ஜஸ்ட் அந்த பதினஞ்சு நிமிஷம் சிரிக்கிறதுக்கு சந்தோஷமாக இருக்கணும் தான் நான் ட்ரை பண்ணுறேன். சரி, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறேன்னா, நான் ஏன் Instavala ரீல்ஸ் போடுறேன், உனக்குலாம் வேலையே இல்லையா, வந்துட்டாரா இவர் தான், இவர் தான், இவர் ஒருத்தர் தாண்டா சைட்லேயே வேலை பார்க்குறாரு, இவர் ஒருத்தர் தாண்டா கஷ்டப்படுறாரு, ஏன் சிவில் படித்தவங்க மட்டும்தான் இவ்வளோ கஷ்டமாக இருக்கா, எல்லா ஃபீல்டும் கஷ்டம் தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட கமாண்டு டிஎம்மில் மெசேஜ்லாம், கமாண்டில் கூட எனக்கு அந்தளவுக்கு தப்பான மெசேஜ் எதுவும் வந்ததில்லை இது வரைக்கும். மேக்ஸிமம் நீங்களே பார்த்துருப்பீங்க. டிஎம்மில் நிறைய திட்டி அது என்னென்னமோ மெசேஜ்லாம் அனுப்புவாங்க. மூடிட்டு போய் வேலையை பாடுறா வான்னு சொல்லு, ஆமாம் வந்துட்டாரா இவர், உனக்கு என்னப்பா ஜாலியாக சுற்றி நிற்கிற வீடியோ எடுத்து போட்டுன்னு, நாங்கள் தான் கஷ்டப்படுறோம், இந்த மாதிரி நிறைய மெசேஜ்லாம் வந்தது. அதுக்கெலாம் சரி ஓகே ஒரு பதில் சொல்லலான்ட்டு தான். ஏன்னா அது Instavala பெரிய வீடியோ போட முடியாது, அதெல்லாம் யூடியூப்பில் போடுறேன். என்னென்னா நான் இந்த Instavala வீடியோ போட ஒன்றும் இப்போ இந்த ஒரு வருஷமாக ஒன்றும் நான் ஸ்டார்ட் பண்ணல. நான் பத்து வருஷம் வீடியோ போட்டு தான் இருக்கேன். என்னோடய பழைய வீடியோ எடுத்து பார்த்தா தெரியும். நிறைய கண்டென்ட் போட்டிருக்கேன், நடித்து போட்டிருக்கேன், டான்ஸ் ஆடி போட்டிருக்கேன், க வடிவேல் காமெடி அது இதுன்னு நிறைய டப் பண்ணி போட்டிருக்கேன். ஓனாக நம்ம எந்த கண்டென்ட்டுமே பண்ணதில்லை. சரி, இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு திங்கிங் வந்துச்சு, நம்ம ஏன் நம்ம ஃபீல்டில் நடக்கிறது நம்ம ஃபீல்டில் இருக்கிறத சொல்லக்கூடாது, அதை ஃபன்னாக சொல்லலாமேன்ட்டு தான் நான் ஸ்டார்டிங்கில் நம்ம டைலாக்லாம் வச்சு அதெல்லாம் வீடியோ எடுத்து போட ஆரம்பித்தோம். அது சைட்லேயே பண்ணோம். அது கொஞ்சம் இஷ்யூ ஆகிடுச்சு, சைட்டில் ஷூட் ஆகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இஷ்யூ ஆகிடுச்சு. அதால் அதை ஸ்டாப் பண்ணி அதுக்கப்புறம் நான் ஓனாகவே பேசி போட ஆரம்பித்தேன். பேசி போட ஆரம்பித்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நான் எனக்கு வந்து ஒரு பதினாலு வருஷம் அனுபவம் இருக்குன்னா, இந்த பதினாலு வருஷத்தில் நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அந்தந்த அனுபவங்களை சொல்லும் போது அது நிறைய பேருக்கு தெரியும். எம் கணக்கெல்லாம் போயிருக்கு வியூஸ். அவ்வளோ பேருக்கு அந்த ஒரு வரிகள் வந்து மீட் ஆனதால தான் அவ்வளோ வீடியோ வைரல் ஆச்சு, அவ்வளோ லைக்ஸு, அவ்வளோ கமெண்ட்ஸு, அவ்வளோ அப்ரிசியேஷன். நான் டிஎம்மில் தப்பான மெசேஜ் மட்டும் இல்லை, எவ்வளோ நல்ல மெசேஜ்லாம் வருது, அந்த மாதிரிலாம் வருது. ஓ, அது வருதுன்னும் போது அப்போ நம்ம சொல்கிறது கரெக்டாக தான் சொல்லிகிட்டு இருக்கோம், நம்ம பண்ணுறது கரெக்டாக தான் பண்ணுறோம். இதை இன்னும் நம்ம என்னென்ன இஷ்யூ இருக்குன்றது சொல்லும்போது நான் அந்த குறைகளை மட்டுமே சொல்லிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அதுக்கு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க டிஎம்மில் வந்து. நீ என்ன எப்போ பாரு ஒப்பாரி வச்சுட்டே இருக்க, நீ ஏதாவது ஒரு நல்லது சொல்லிக் கொடு, அது சொல்லிக் கொடுன்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன திட்ட ஆரம்பிச்சாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா ஃபீல்டுலையுமே நல்லது இருக்குது, எல்லா ஃபீல்டுலையுமே ஒரு சந்தோஷமான விஷயங்கள் இருக்குது. நம்ம ஃபீல்டில் சந்தோஷத்தை தாண்டி நம்மளுடைய வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் அதிகம். இது மற்ற ஃபீல்டில் இதுக்கு இருக்கான்னு தெரியல. மற்ற ஃபீல்டெல்லாம் மிஷினரி ப்ளஸ் சிஸ்டம் இதை நம்பி நிறைய ஃபீல்டு இருக்காங்க. நம்ம ஃபீல்டு டோட்டலாகவே நம்ம இறங்கி வேலை பார்க்குறோம். அதனால தான் நம்ம நான் அதை கூட வந்து சோகமாகவோ அழுதோ ஒப்பாரி வச்செல்லாம் வீடியோ போடலை.
நம்ம இருக்கிற நம்ம இதுவே நான் ஃபன்னாக தான் சொல்லிட்டு இருக்கேன். அது நிறைய பேர் நான் யாரை கலாய்ச்சி போகிறேன்னு, இப்போ சேஃப்டியாக கலாய்க்கிறேன்னா அவனே பார்த்து அந்த வீடியோ சிரிச்சிட்டு இருப்பான். ஒரு எலக்ட்ரிஷியன் கலாய்ச்சி போட்டிருக்கேன், அந்த மாதிரி எல்லாரையுமே கலாய்ச்சி வீடியோ போட்டிருக்கேன். அவங்களே அந்த வீடியோ பார்த்துட்டு சிரிப்பாங்க. கமெண்ட்டில் வந்து நான் சர்வேயர் தானே, நான் எலக்ட்ரிஷியன் தானே, எனக்கே சிரிப்பாக இருக்குது, அந்த மாதிரிலாம் வந்து கமெண்ட் பண்ணிட்டு திரிவாங்க. நான் அதெல்லாம் தாண்டி தான் இதை சரி ஓகே நம்ம சைடில் இருக்கிறத வந்து நான் என்னடா தம்பி கொரியரு லேப்டாப்பா தோசைக்கல்லா தம்பி கொரியர் வாங்கிட்டு போகிறான். இது அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணதே. போயிட்டு தான் இருக்குது நல்லபடியாக. இந்த கமெண்ட்டு டிஎம் இதுக்கெல்லாம் சரி சரி எக்ஸ்பிளேஷன் கொடுக்கலாம் தான் ஒப்பாரி வச்சு போடுறது வீடியோ இல்லைங்க. நான் ஆக்சுவலாக எப்படி சொல்கிறது உங்களுக்கு புரியல. இப்போ நான் ஒரு வீடியோ சும்மா சிம்பிளாக சேஃப்டி பற்றி தான் கலாய்ச்சி போடுறேன்னா கூட ஏன்டா ஒரு வீடியோவை வந்து ஒழுங்காக எடுக்க விட மாட்டீங்களா என்ன?
சங்கர் சார் நிற்கிறாரு, அவர் ஏதாச்சும் கேள்வி கேட்பாரு.
அவர் கேட்கட்டா என்ன இருக்கு? சரி ஓகே போயிட்டான். பிஎம் நிற்கிறாரு, பயந்து போய் எகிரி குச்சி போகலாம் பார்த்துக்க. இதுதான் நிலமை. இதை நான் ஃபன்னாக எடுத்து கலாய்ச்சி போட்டால் உடனே ஒப்பாரி வைக்கிறேன்றீங்க. நான் நடக்கிறதாங்க சொல்கிறேன். நடக்கிறத சொன்னாதாங்க இவ்வளோ வைரல் ஆகுது, இவ்வளோ பேர் லைக் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. இதுலேயும் ஒரு சிலர் நம்ம ஃபீல்டில் இருக்கிறவங்களே நம்மளை புரிஞ்சிக்காமல் கமெண்ட் பண்ணும்போது டிஎம் பண்ணும்போது தான் மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. ஓகே, நான் இது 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 இந்த ஒரு காரணத்துக்காக தான் ஏன் நான் ஏன் அடுத்தவங்களை பற்றி பேசணும், அடுத்த ஃபீல்டை பற்றி போடணும், நான் ஏன் வடிவேலு காமெடியை போடணும், கவுண்டமணி காமெடியை போடணும்? என் ஃபீல்டில் எனக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அதை நான் ஃபன்னாக சொல்லணும், இது எல்லாருக்கும் புரியணும், மற்ற ஃபீல்டில் இருக்கணும் அதை ரசிக்கணுன்றதுக்காக தான் நான் அந்த இந்த மாதிரி வீடியோவே போட ஸ்டார்ட் பண்ணேன். போட்டுட்ருக்கேன், நல்லா போயிட்டுருக்கு. ஓகே, இது வந்து ஒரு பக்கம் Instavala. இன்னொன்று, நான் அந்த நல்லது சொல்லி ரிலே போனால் அதை ட்ரை பண்ணேன், ஒரு அஞ்சாறு வீடியோ போட்டேன். ஆனால் அதுக்கு மேலே என்னால் முடியல. பத்து நிமிஷம் சைட்டில் உட்காந்து நான் பேசணும்னா அதுக்குள்ளே ஒரு பத்து ஃபோன் வரும், சைட்டில் ஏதாவது பண்ணுவாங்க. எக்ஸ்ப்ளனேஷனோட வீடியோ போடணும். போடுறதுனா நாலு பேருக்கு புரியுற மாதிரி போட்டால் தான் அது புரியும். நான் சைட்டில் போய் நின்று உங்களை எக்ஸ்பிளைன் பண்ண வீடியோ எடுத்தால் அதுக்கும் பிரச்சனை வருது, வந்திருக்கு. அதனால தான் நான் அந்த மாதிரி வீடியோ எடுக்க முடியல. படம் வரைஞ்சி காட்டி போர்டில் வரைஞ்சி அந்த மாதிரிலாம் நமக்கு தெரியாது. அந்த மாதிரி பண்ணுறதுக்கு இங்கே இடம் கிடையாது. இது சைட்டு உங்களுக்கு தெரியும், சின்ன கண்டெய்னரில் உட்காந்துருக்கோம் ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு நான் இதில் போய் எங்கே உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது? டிவியில் போ, இல்லை கம்ப்யூட்டரில் ப அதெல்லாம் நமக்கு அந்தளவுக்கு ஐ இதுவும் இல்லை, நம்ம கையில் அந்தளவுக்கு மெட்டீரியலும் கிடையாது. சின்ன ஒரு ஃபோனை வச்சுட்டு தான் நானே ஊட்டிகிட்டு இருக்கேன். இதில் என்னால் என்ன முடியுமோ அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் கண்டினியூவாக யூடியூப்லேயும் வீடியோ போடுவேன். நான் அதில் அந்த ஒரு நிமிஷம் சொல்கிற மாதிரி ஃபன்னாக அதை வந்து நான் இதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நாலு நிமிஷம் அந்த எந்த கான்செப்ட் எடுத்து பேசுகிறனோ அதை மட்டுமே ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அதில் என்ன ஃபால்ட் இருக்குது, என்ன நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, அதை மட்டும். இப்போ ஒரு டெஸ்ட்டு பற்றி சொன்னால் கூட அந்த டெஸ்ட்டில் என்னால் வாயால் தான் சொல்ல முடியும். எக்ஸ்பிளேஷன் பண்ணால் நான் சைட்டில் போய் ஷூட் பண்ணணும், அது முடியாது, சைட்டில் அலோடு இல்லை. அந்த மாதிரி இஷ்யூவில் தான் இருக்குது. பண்ணவும் கூடாது, அது தப்பு நம்ம. ஏன்னா நான் என் சொந்த இடத்துல என் சொந்த வீடு கட்டினா நான் எடுக்கலாம். இது வந்து கிளைண்டோட லேண்டு, கிளைண்ட்டுக்கு நான் பண்ணுறேன். இப்போ நான் அங்கே போய் வீடியோ எடுக்கலாம். இப்போ ஃபேக்ட்ரி ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணி வேறு ஒர்க்கும் போயிட்டுருக்கேன், சிவில் மட்டும் இல்லை, அது அவன் மற்றவங்களை அஃபெக்ட் பண்ணும். அதனால் அந்த மாதிரி வீடியோ இதுக்கு எடுக்க முடியாது. நான் சொல்ல போகிறேன் தெளிவாக டீட்டெயிலாக அதை நோட் பண்ணி புரிஞ்சிக்கிறவங்க புரிஞ்சுக்கிங்க, இல்லை நீங்கள் க தெளிவாக கேட்டாலே புரியும். எனக்கு இந்த பதினாலு வருஷம் அனுபவங்கள் என்னென்ன, அதில் இருக்க நல்லது கெட்ட என்னென்னு தான் நான் இதுக்கப்புறம் வந்து டெய்லி ஒரு வீடியோவை சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் Instavala ரீல்ஸ் போடுறேன். இந்த தப்பான கமெண்ட் பண்ணவங்க, டிஎம் டிஎம் பண்ணவங்களாம் இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் எங்கள் ஒப்பாரியை வச்சு மற்றவங்களை சொல்லணும்னு நினைக்கல. எங்கள் ஃபீல்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நான் அடுத்தவங்களை சிரிக்க வைக்கணும்னு தான் ஆசைப்பட்டு தான் போகிறேனே தவிர மற்றபடி யாரையும் கஷ்டப்படுத்தணுமோ இல்லை சேஃப்டியை கலாய்க்கணுமோ யா வேறு யாராவது கலாய்க்கணுமோலாம் இல்லை. அவங்க சைட்லேயும் ஒரு ஃப ஒரு இதாக ஒரு ஃபன்னாக விஷயம் எங்களை அஃபெக்ட் பண்ணும். அந்த விஷயத்தை எடுத்து ஃபன்னாக சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளோதானே தவிர யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் அடுத்த இதை ஸ்டோரி கீப்பரை கலாய்ச்சி இந்த பிஎம்சி அதுக்கெல்லாம் கொஞ்சம் வைரல் ஆயிடுச்சு வீடியோ. அது நிறைய கெட்ட கமெண்ட்டு கெட்ட டிஎம்லாம் வந்துச்சு. நான் ஸ்டோரி கீப்பர்னா அவ்வளோ சாதாரண அந்த மாதிரி நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அதை அவங்க மனசை புண்படுத்தவே போடலை. ஒரு விஷயத்த ஃபன்னாக சொன்னேன், அது வைரல் ஆகுதுன்னா அப்போ என்ன அர்த்தம்னா அதை மத் நிறைய பேர் அதை அனுபவப்பட்டு நிறைய பேர் அதை கடந்து வந்திருக்காங்க. அதெல்லாம் அந்த விஷயம் வைரல் ஆகுது. அதுக்காக தான் போட்டேனே தவிர மற்றபடி வேறு யாருன்னா வந்து நான் பண்ண வீடியோவோ நான் பேச பேசுனதோ அடுத்தவங்களை யாராவது ஹர்ட் பண்ணியிருந்தா என்னை கண்டிப்பாக மன்னிச்சிருங்க. அவ்வளோதான், மன்னிப்பு தானே கேட்க முடியும், வேறு என்ன நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதால் தான் இந்த வீடியோவே ஃபஸ்ட்டு போடுறேன். நாளையிலேருந்து நான் எவ்வளோ நாளாக ஒரு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு செகண்ட் போட்ட வீடியோ நாலு நிமிஷம் மூணு நிமிஷமாக ப்ரைஃபாக அதில் என்னென்ன இருக்குன்னு ஃபன்னாக பேசி தான் போட முடியும் என்னால். நான் திரும்பவும் சொல்கிறேன், என்னால் சைட்டில் போய் ஷூட் பண்ணி எக்ஸ்பிளேஷன் கொடுத்து போட முடியல. நம்ம ஃபீல்டு அந்த ஃபீல்டு இல்லை, மற்ற ஃபீல்டு மாதிரி என்னால் பண்ணவும் முடியாது. அதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணலான் இருக்கேன். Instavala எவ்வளோ ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி யூடியூப்லேயும் எனக்கு ஆதரவு கொடுங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நம்ம ஃபீல்டுலேயும் ஒருத்தர் மேலே வரட்டும். அதை மீடியா லைனில் நீங்கள் அது வந்தால் உங்களுக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம். அதால் எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள். டெய்லி ஒரு வீடியோ அதுக்கப்புறம் தவறாமல் வரும். எனக்காக ஒரு நாலு நிமிஷம் ஒதுக்கி அந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா அந்த நாலாயிரம் மணி நேரம் வாட்சர் வந்தால் தான் என் சேனலை வந்து மானிட்டைஸ் பண்ண முடியும். ஆல்ரெடி ஒரு முறை சேனல் மானிட்டைஸ் ஆகி தான் அது வந்து கேன்சல் ஆகிடுச்சு. என்னென்னு கேட்டால் ரீயூஸ்டு கண்டென்ட் யூஸ் பண்ண சும்மா அந்த வீடியோலாம் எடுத்து நடுவில் ஆட் பண்ணுவோம்ல, அதெல்லாம் நமக்கு தெரியாது. யூடியூப்ல ஏதோ பண்ண ஆரம்பித்தோம், திடீர்னு பார்த்தா ஒரு வீடியோ வைரலாக போச்சு, நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் அவர் வந்துச்சு. உடனே ஓகே ஆன உடனே நான் மானிட்டைஸ் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ ஓரளவு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன் எது எது வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதால் தான் நான் மட்டுமே கண்டென்ட் நான் ஓன் கண்டென்ட் பண்ண போகிறேன். அதுக்காக என் டெய்லி ஒரு நாலு நிமிஷம் சை எவ்வளோ சைட்டில் கஷ்டங்கள் இருக்கும் இல்லைன்னு சொல்லலை. நைட்டு தூங்கும் போது ஒரு நாலு நிமிஷம் எனக்காக ஒதுக்கி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் ப பார்க்குறது இல்லாமல் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தவங்களுக்கு அந்த வீடியோ சஜஸ்ட் பண்ணணும். கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஏதாவது நான் சொல்லுது தவறாக இருந்தால் நல்லதாக எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துட்டு நான் அடுத்த வீடியோவில் திருத்திக்கிறேன். ஃபைனலாக thank you, subscribe my channel, நம்ம சேனல் site Alapparaigal. Thank you.